வாங்க, சற்று முன் வந்த சமையல் வேலை, டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலையில எத்தனை புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் வந்திருக்குது, எத்தனை உங்களுக்கு மேட்சா இருக்குதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் வேலை பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங். அதுக்கு முன்னாடி எத்தனை வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேங்கிறத பார்த்துடலாம். ஹவுஸ் கீப்பிங்ல ஒரு எட்டு வேலை வாய்ப்பு சொல்ல போறேன். சமையல் வேலையில ஒரு ஏழு வேலை வாய்ப்பு சொல்ல போறேன். அடுத்து டெலிவரி பாய்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வேலை வாய்ப்பு சொல்ல போறோம். செக்யூரிட்டியில நாலு வேலை வாய்ப்பு சொல்ல போறோம். டிரைவர் பேட்ச்ல மூணு, ஹெவில மூணு, எலக்ட்ரீஷியன்ல ரெண்டு, எல்எம்பில ஒண்ணு. மொத்தமா பாத்தீங்கன்னா இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு வேலை வாய்ப்புக்கு மேல இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போறோம். வாங்க, டீட்டெயிலா வேலை வாய்ப்புகளை ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். இப்போ முதல் வேலை வாய்ப்பு லதா ஹோம், அவனாசியில் இருக்கு. ஒரு எண்பத்தி ரெண்டு வயசு பாட்டியை பார்த்துக்கிற மாதிரி வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை, பேஷன் கேர் மாதிரி தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு அவனாசியில. பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ். இந்த நிறுவனத்துல சமையல் வேலை கேட்கறாங்க. பதினேழாயிரத்துல இருந்து இருபத்தோராயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அருள்புரம் தங்குற இடத்தோட ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல இருக்குது. அடுத்து பாருங்க, ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்லயே பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளத்துல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு அருள்புரத்துல. அடுத்து ஏ ஜெட் அப்பேரல், இந்த நிறுவனத்துல டிரைவர் எல்எம்பி இருக்குது. ராயபுரம் இருபத்தோராயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து விஷன் பையிங் ஆபீஸ், சமையல் வேலைக்கு பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. கணபதிபாளையத்தில் இருக்கு. அடுத்து விஸ்வநாதன் ஹோம், இங்க சமையல் வேலைக்கு கோயம்புத்தூர்ல தங்குற இடத்தோட பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம், கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு. அடுத்து active code solutions delivery boy Gandhi Nagar பதினேழாயிரத்துல இருந்து இருபத்தோராயிரம் சம்பளம். அடுத்து கேஆர் கிரியேஷன் ஹவுஸ் கீப்பிங் மங்களத்துல பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஆறுமணக் இந்தியா பிரைவேட் லிமிடெட் சமையல் வேலை கே செட்டிப்பாளையம். இது ஸ்ரீலங்கால வேலை வாய்ப்பு. பாஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம், நல்ல சம்பளம் கிடைக்கும். அடுத்து வேலன் டையிங், இங்க எலக்ட்ரீஷியன் கேக்குறாங்க, வஞ்சிப்பாளையம் இருபத்தி ஒன்பதாயிரத்துல முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. வேலன் டையிங்ல எலக்ட்ரீஷியன் வேலை வாய்ப்பு. அடுத்து ஹோட்டல்ல அப்புச்சி கடைங்கிற ஹோட்டல்ல சர்வர் ஒர்க் மாதிரி, சப்ளையர் ஒர்க் மாதிரி, ஷாப் கிளீன் பண்ணிக்கிற மாதிரி வேலை, மன்ற தங்குற இடத்தோட பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. அடுத்து ஃப்ரண்ட் லைன் நியூ ஜெனரேஷன்.